எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு என்ன டேட்னா 28 ஜூலை 2024. எனக்கு வந்து என்னன்னா, இங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருக்க எல்லா அத்தாரிட்டிஸுமே ஆக்சுவலி இந்த வீடியோ ஒரு 2 மினிட்ஸ் ஒதுக்கி பார்க்கணும். ஆக்சுவலி ஒரு முக்கியமான விஷயம் நான் வந்து சொல்லணும். என்ன இவங்க ஏதோ கையில பேசுறாங்க அப்படின்றத நீங்க ஒதுக்கிட்டு போயிடாதீங்க. நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன் உங்களை. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இங்க என் பின்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே ஆக்சுவலி தமிழ்நாட்டில் இருக்க எல்லா டெஃப் அசோசியேஷன்ல இருந்து இங்க இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்காங்க. ஸோ என்னன்னா, எல்லா டெஃப்ங்களுக்குமே வந்து ஒரு ஃபேமிலி சைட்ல இருந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லை. ஃபேமிலி சைட்ல இருந்து அவங்கள ரொம்ப சப்ரஸ் பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு டெஃப் அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க இல்ல அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா, அந்த டெஃப்பை தான் வந்து இவர் தான் பிரச்சனை பண்ணாரு அப்படின்றத அவர் மேல பழி தூக்கி போட்டுறாங்க. எங்களுக்கு புரியல என்ன எதனால இது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு இது சொல்யூஷன் கிடைக்க மாட்டேங்குதுன்னு. நான் இப்போ நிறைய டெஃப்ங்களை என்ன ரெக்வஸ்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லாரும் எங்க வீட்டுல வந்து என்ன ரொம்ப கீழ்த்தனமா நடத்துறாங்க. அது வந்து ஃபேமிலியா இருக்கட்டும், சொசைட்டியா இருக்கட்டும், ஓகே டெஃப்ங்க தானே அப்படின்னா, டெஃப்ங்க தானே கொஞ்சம் தள்ளி நில்லு, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணு. ஓ ஃபேமிலியா ரிலேட்டிவ்ஸா ஏதாவது ஒரு அஃபீஷியலை பார்க்கும்போது இல்லை எல்லாருமே ஒதுக்குறாங்க. ஏன் எல்லாரும் ஒதுக்குறீங்க? டெஃப்ன்றது ஒரு ஏதாவது ஒரு குறையாது? அவங்க ஒரு குறையா பிறந்துட்டாங்களா? கிடையாது. நம்மளும் எல்லாரும் மாதிரி இருக்கிற மாதிரி தானே நாங்களும் ஒருத்தவங்க. எதுக்கு எங்களை வந்து எல்லாரும் இப்படி ஒதுக்குறாங்கன்றது எனக்கு தெரியல. நம்ம எல்லாரும் சொல்லுவோம் 1947 நமக்கு வந்து விடுதலை கிடைச்சது அப்படின்னு. ஆனா இன்னி வரைக்குமே எனக்கு தெரிஞ்சு எங்க டெஃப் சொசைட்டில இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே வந்து இண்டிபெண்டா யாருமே இல்லைன்றதை நான் நினைக்கிறேன். ரொம்ப எல்லாருமே வந்து அவங்கள ஒதுக்கி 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 வந்து நாங்க அப்படியே பின்தாண்டியே தான் இருக்கோம் நாங்க. இப்போ இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வாய் பேசாதவங்க, காது கேட்காத மாற்றுத்திறனாளி எல்லாருமே வந்து எல்லாரும் வந்து சிவகுமார் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி, எங்க ஃபேமிலியில பிரச்சனையா இருக்கு, இல்ல வீட்டுல இருந்து என்னை வந்து என்னை துரத்தி விடுறாங்க, என் வேலையில பிரச்சனை, வீட்டு பக்கத்துல இருக்க பிரச்சனை, எல்லா இடத்துலயுமே வந்து எனக்கு வந்து நானும் ஒரு காது கேளாத மாற்றுத்திறனாளி தான். எனக்கே தெரியல. இப்போ டிரான்ஸ்லேட்டர் மாதிரி இந்த மாதிரி இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஆனா எங்களை பார்த்து கேட்கறவங்க எல்லாருமே சாப்பிட்டியா சாப்பிட்டியா ஒரே வார்த்தை எங்களை கேட்கும் போது அது எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன இது, எங்ககிட்ட பேசுறதுக்கு வேற வார்த்தையே இல்லையா, சாப்பிட்டியா சாப்பிட்டியான்றது.
அடுத்து இப்போ இங்க இருக்கிற எல்லா பெண்களுமே அதுல வந்து சில பேர் வந்து அவங்க ஹஸ்பண்ட் இழந்தவங்க இருக்காங்க, இல்ல அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க அவங்கள வந்து ஒதுக்கி வைக்கிறவங்க, இல்ல அவங்க சொந்தக்காரங்க பிரச்சனை, இல்ல அவங்களுக்கு வந்து ஏதாவது ப்ராப்பர்ட்டியில ஏதாவது பிரச்சனை. ஆனா அவங்களுக்கு என்னமே ஆக்சசபிள்ன்றது அவங்களுக்கு இல்லவே இல்லை. ஆக்சுவலி அவங்க பேரண்ட்ஸ் அவங்கள வந்து வீட்டை விட்டு துரத்துறது என்ன, இல்ல அவங்களுக்கு ஏதாவது செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடந்தா யார் அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவா, யார் வந்து அவங்கள முன் எடுத்து அவங்களுக்கு இன்டர்பிரிட்டேஷன் பண்ணி அவங்களோட பிரச்சனையை சொல்யூஷன் பண்ணுவாங்கன்றது எனக்கு தெரியல. ஒரு ஒரு வாட்டி நம்ம வந்து ஏதாவது ஹை அத்தாரிட்டிஸ் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது நமக்கு ஓகே வரீங்களா ஓகே அப்படின்றது நம்மளை ஒதுக்கி தான் வைக்கிறாங்க. நம்ம பிரச்சனையை வந்து உடனே எடுத்து என்ன காரணம், என்ன எதனால பிரச்சனை வருதுன்ற சொல்யூஷன் அவங்களுக்கு நமக்கு கொடுக்க மாட்டாங்க. யாருமே நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. எங்களுக்கு வந்து ஒரு சைன் லாங்குவேஜ் இன்டர்பிரட்டர்ன்ற மாதிரி யாருமே இங்கே வந்து ஒரு பிரச்சனைன்னு வரும்போது யாருமே எங்களுக்கு வந்து டிரான்ஸ்லேட்டராக வந்து இங்கே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. எங்களுக்கு வந்து எங்கள் கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களுக்கு சந்தோஷமாவே இல்லை. ஹியரிங் பீப்புள், அதாவது அவங்கெல்லாம் வந்து சந்தோஷமா அந்த சொசைட்டியில் அவங்க இருக்கும்போது நாங்கள் ஏன் இந்த சொசைட்டியில் எங்களால் நிம்மதியாக இருக்க முடியல? அதே மாதிரி இப்போ ஒரு டெஃப் இருக்காங்க அப்படின்னா அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற அவங்க நெய்பர்ஸ் யாராவது இருக்காங்க அப்படின்னா, இப்போ அவங்களோட ப்ராப்பர்ட்டி இருக்குது, இப்போ அவங்க ஏதாவது விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஏதாவது பக்கத்து வீட்டுக்காரர் வந்து நல்லா பேசுகிறவர் வந்து நீ தான் உன் இடத்துல தான் பிரச்சனை, நீ தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒரு வாட்டி நம்ம போயிட்டு என்னடா நம்மள மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது, ஆனால் அவங்க போலீஸ்காரங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீ தான் பிரச்சனை பண்ணியிருப்ப, டெஃப் தானே நீ, ஓகே நீ தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி அவங்க எங்களை அப்ரோச் பண்ணுறாங்க. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி சொசைட்டியில் வந்து ஓகே டெஃப் தானே, ஓகே ஈஸியாக ஏமாத்திடலாம், இவனை ஈஸியாக வந்து சொல்லிடலாம், இவன் தான் பண்ணா எல்லா காரணமும் சொல்லிடலாம்.
மாப்பிள்ள, ஏ மாப்பிள்ள,
அப்போது நாங்கள் எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது? எங்களுக்கான எங்கள் மொழிபெயர்ப்பாளர்ன்றவங்க யாருமே ஒரு ஒரு இடத்துலையும் நாங்கள் போகும்போது ஓகே நான் தப்பே பண்ணலனாலும் ஓகே நான் தப்பு பண்ண மாதிரி எல்லாருமே நான் சொல்லும் போது எங்களால் எந்த இதுவும் பேச முடியல. அதே மாதிரி இப்போ யாராவது இந்த மாதிரி டெஃப் கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க அப்படின்னா பேசாம நீங்கள் ஒரு சைன் லாங்குவேஜ் இன்டர்பிரட்டர் அங்கே கூட்டிகிட்டு வந்துருங்களேன். ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு டெஃப் பிரச்சனைன்னு வராங்க அப்படின்னா ஒரு சைன் லாங்குவேஜ் இன்டர்பிரட்டர் கொண்டு வந்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் போலீஸ் ஸ்டேஷனில், ஹாஸ்பிட்டலில், இல்லை கோர்ட்டில், இல்லை காலேஜில், எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் சைன் லாங்குவேஜ் இன்டர்பிரட்டர்ஸ் இருந்தாங்கன்னா எங்களுக்கான சொல்யூஷன் அங்கே ஈஸியாக கிடச்சும். யார் என்ன பிரச்சனை பண்ணாங்கன்றது டிரான்ஸ்லேட்டர் மூலியமாக நம்ம வந்து பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் அவங்கெல்லாம் யாருமே இல்லாமல் நான் தப்பே பண்ணலனாலுமே நான் தான் தப்பு பண்ணேன், ஓகே டெஃப் தான் ஈஸியாக நம்ம ஏமாத்திட்டு போயிடலாம் அவங்கள அப்படின்னு பழி தூக்கி நம்ம மேலே போட்டுடுறாங்க.
பாய் மச்சி,
அதே மாதிரி நான் எல்லாருமே எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க எல்லார்கிட்டையும் நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கறது என்னன்னா, ஹையர் ஆஃப் அத்தாரிட்டிஸ்ல இருக்கிறவங்க, for example hospital, police station, அது கோர்ட், எல்லா இடத்துலையுமே ஒரு சைன் லாங்குவேஜ் இன்டர்பிரட்டரை கொண்டு வரணும்.
வீடியோ பிடிக்கிறாங்க, பார்க்கலாம்.
ஸோ அங்கே எங்களுக்கு வந்து ஆக்சசபிள் இருக்கணும். சொசைட்டில நாங்களுமே ஈக்குவலாக வாழணும்.
ம்.
ஆனால் ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது போனால் உனக்கு ஹியரிங் இம்பேர்ட் கொடுத்துறது, ஹியரிங் மிஷின் கொடுத்துறது. ஒரு ஒரு வாட்டி கவர்மெண்ட் போனால் மிஷின் கொடுக்கும்போது மிஷின் எங்களால் போட முடியாது. எவ்வளோ நாங்கள் பிறக்கும் போதே வந்து காது கேளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளியாக பிறந்திருக்கோம். எங்களுக்கு அந்த மிஷின்னாலே எங்களோட லைஃப் வந்து சால்வ் ஆகாது. எல்லாமே ஓகே, டிசபிலிட்டியில் எல்லா ஸ்கீமும் டிசபிலிட்டியில் எல்லா ஃபண்டுமே வருது. ஆனால் அதில் டெஃப்ன்ற ஒரு இது வந்து அப்படியே மறைஞ்சு போயிடுது. இப்போ ஃபேமிலிலேயே வந்து ஒரு வாய் பேச முடியாத காது கேளாத ஒரு மாற்றுத்திறனாளி உள்ள இருக்காங்க அப்படின்னா ஒருத்தவங்களும் வந்து ரொம்ப அவங்கள வந்து கீழ்த்தனமா பேசுறது, வீட்டை விட்டு போன்னு சொல்றது, அது எங்களுக்கு ஏன்னு தெரியல. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் நாங்க அப்படி பிறந்தது உங்களுக்கு ஏதாவது கஷ்டமா இருக்கா? எங்களுக்கு புரியல. ஒவ்வொருத்தவங்களும் எங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணும்போது எல்லா அசோசியேஷன்ல இருந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வரும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஓகே, எல்லாம் நினைப்பாங்க, ஓகே டெஃபுங்க தானே, அவங்களுக்கு எல்லா ஸ்கீம் இருக்கு, கவர்மெண்ட்ல இருந்து எல்லா ஃபண்டும் வருது, வீட்டை விட்டு போன்னு சொல்றது, அது எங்களுக்கு ஏன்னு தெரியல. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் நாங்க அப்படி பிறந்தது உங்களுக்கு ஏதாவது கஷ்டமா இருக்கா? எங்களுக்கு புரியல. ஒவ்வொருத்தவங்களும் எங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணும்போது எல்லா அசோசியேஷன்ல இருந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வரும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஓகே, எல்லாம் நினைப்பாங்க, ஓகே டெஃபுங்க தானே, அவங்களுக்கு எல்லா ஸ்கீம் இருக்கு, கவர்மெண்ட்ல இருந்து எல்லா ஃபண்டும் வருது. இல்ல, ஒரு ஒரு சைட்ல இருந்து நீங்க ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்குள்ள போய் நீங்க கீழே வரைக்கும் போய் பார்த்தாதான் தெரியும் அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்றது. இப்போ இங்க இருக்கிற எல்லா பெண்களுமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு காது கேளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளியா. ஓகே, பையன் பொண்ணு ஈக்குவல். இங்க இப்போ பெண்கள் வந்து ஒரு வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளியா இருக்கும் போது ஓகே பையன் பொண்ணு எல்லாருமே ஈக்குவல் தான். ஆனா அதுக்கு மேல இங்க அதுவும் டெஃப் விமன் வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னோ அவங்க வந்து வேலை பார்க்குற இடத்துல இல்ல ஃபேமிலியில ஹஸ்பண்ட் அவங்கள விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா ஈஸியா அவங்கள ஏமாத்திடுறாங்க, ஈஸியா அவங்கள வந்து ஹராஸ் பண்றாங்க. இல்ல நான் சொல்றதை நீ கேட்கணும் அப்படின்றது வந்து அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஒவ்வொருத்தவங்களும் அவங்கள தாழ்த்தி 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 பேசும்போது ஓகே எல்லாருமே ஓகே, எல்லாரும் ஹியரிங் இதுல இருக்கிறவங்க எல்லாமே ஓகே. ஆனா டெஃபுங்க வந்து எங்க போவாங்க? எல்லாருக்குமே வந்து டெஃபுங்கன்னா ஓகே அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, படிக்க தெரியாது, ஒண்ணுமே அவங்களுக்கு தெரியாது, எப்படி பேசணுன்றது தெரியாதுன்னுலாம் கிடையாது. அங்க எல்லா ஸ்கூல்ஸ்லயுமே வந்து டீச்சர்ஸ் வந்து sign language, proper sign language கத்துக்கணும். ஏன்னா இந்தியன் சைன் லாங்குவேஜ் வந்து ஃபுல்லா எல்லா லெவல்லையுமே அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டா இருக்கணும். ஒரு ஒரு ஸ்கூல்லையும் போய் பார்க்கும்போது லிப் ரீடிங் டீச்சர்ஸ் பண்றாங்க, பசங்களுக்கு அது வந்து புரியல. அதனாலயே அவங்களுக்கு வந்து எஜுகேஷன் சிஸ்டம் வந்து ரொம்ப லேக் ஆகுது. காலேஜ் போகும்போது ரொம்ப கஷ்டப்படுறாங்க பசங்க. ஒரு இங்கிலீஷ் தெரியாம ஒரு தமிழ் தெரியாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க பசங்க. அவங்கள திணிக்கிறோம் நம்ம, பேசு பேசு பேசுன்னு சொல்லி திணிக்கிறோம். ஆனா அவங்க பிறந்ததே வந்து வாய் பேச முடியாத காது கேளாத ஒரு மாற்றுத்திறனாளி, அவங்களுக்கானது சைன் லாங்குவேஜ். கண்டிப்பா டீச்சர்ஸ் கவர்மெண்ட் அப்பாயிண்ட் பண்ணும்போது அவங்க கண்டிப்பா ஒரு ப்ரொஃபஷனல் இன்டர்பிரட்டரா, சைன் லாங்குவேஜ் இன்டர்பிரட்டரா இருக்கணும்.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நாங்க என்ன மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றது. ஹியரிங் பீப்புளும் deaf people வந்து அவங்கள வந்து ஒன்றா ட்ரீட் பண்ண முடியாது. ஹியரிங் பீப்புளுக்கு எல்லா ஆக்சசபிளும் இருக்கு, ஈஸியாக அவங்க கம்யூனிகேட் பண்ணிடலாம். ஆனால் எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு கம்யூனிகேஷன்றது ஒரு பெரிய பேரியர். அது ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு வேலைக்கு போகும்போதோ இல்லை வந்து வெளியே எங்கே போனாலுமே நமக்கு பின்னாடி பேசுகிறாங்க. ஆர்எல்ஸ் ஓகே சாப்பிட்டியா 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 சாப்பிட்டியா, ஒரு ஒரு வார்த்தையும் என்ன சாப்பிட்டியா சாப்பிட்டியா, ஏதாவது விஷயங்கள் பேசி என்கிட்ட ஏதாவது ஹெல்ப் வேணுமா, இல்லை கவர்மெண்ட் சைட்லேருந்து ஏதாவது வேணும்னாலும் என்கிட்ட வாயை திறந்து பேசலாமே, சைன் லாங்குவேஜ்ல பேசலாமே. எதுவுமே இல்லாமல் ஒரே வார்த்தையை மிஷின் கொடுக்கறது, ஹியரிங் மிஷின் கொடுக்கறது வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கவர்மெண்ட் சைட்லேருந்து எங்களுக்கு வந்து ஒரு சைன் லாங்குவேஜ் இன்டர்பிரட்டர் கொண்டு வந்தீங்கன்னா எங்களுக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்லேயும் கொண்டு வந்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி டெஃப் ஸ்கூல்ஸ், டெஃப் காலேஜஸ்ல இந்த மாதிரி சைன் லாங்குவேஜ் இன்டர்பிரட்டர் அங்கே நீங்கள் வச்சீங்கன்னா பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் எஜுகேஷன் சிஸ்டமே மாறும் இவங்களுக்கு. ஒரு ஒரு வாட்டி நான் மட்டும்தான் அப்படியே ஹியரிங் பர்சன்ஸ் வந்து நாங்கள் தான் மேலே வரணும், இவங்கெல்லாம் கீழே இருக்கணுன்றத அந்த தாட் என்றைக்குமே வரக்கூடாது. நாங்களும் அவங்களுக்கு ஈக்குவலாக ரெண்டு பேருமே வரணும். ஒரு ஒரு வாட்டி நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் பார்க்கும்போது ஈஸியாக இரு இரு அப்படின்னு சொல்லி நம்ம எங்களை ஒதுக்கிடுறாங்க. எங்களுக்கு அப்புறம் கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு போலீஸார்கிட்ட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீ போய் ஒரு டிரான்ஸ்லேட்டரை கூப்பிட்டுட்டு வான்னு போலீஸ் ஸ்டேஷனில் சொல்கிறாங்க. என்கிட்ட அந்த அளவுக்கு பீப்புளுக்கு வந்து பெஸ்ட் ஃபெசிலிட்டிஸ் இல்லை, அவங்க வந்து ரொம்ப போர் பார்ட்டியில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அவங்க பே பண்ணி டிரான்ஸ்லேட்டர் கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். இதுவே டிபார்ட்மெண்ட்ல எல்லா சைன் லாங்குவேஜ் இன்டர்பிரட்டர்ஸ் இருந்தாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் ஆக்சசிபிளாக இருக்கும். கண்டிப்பாக ப்ளீஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே உங்களுக்கு தெரியும் RPWD Act 2016 வந்து டிசபிலிட்டிக்கு என்னென்ன மாதிரி விஷயங்கள், என்ன லா இருக்குன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் திருப்பி எங்களுக்கு நடக்கக்கூடாது. கண்டிப்பாக எங்கள் சொசைட்டியில், அதுவும் டெஃப் சொசைட்டியில் எங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் வரும். டெஃபுங்களை யாரும் சப்ரஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக அவங்களுக்கான சொல்யூஷனை அவங்களுக்கு வந்து தேடி கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் எஜுகேஷன் சிஸ்டம்லையா இல்லை எம்ப்ளாய்மெண்ட் சிஸ்டம்ல எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு ஆனால் ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கணும். அதே மாதிரி ஒரு சைன் லாங்குவேஜ் இன்டர்பிரட்டர் எங்களோட கம்யூனிட்டிக்குள்ளே நீங்கள் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் வச்சிங்கன்னா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் ஒரு ஒரு வாட்டியும் போய் ஹியரிங் பர்சனை போய் நாங்கள் கம்யூனிகேட் பண்ண முடியாமல் ஒரு இன்டர்பிரட்டர்ஸ் இருந்தாங்கன்னா எங்களுக்கு ஈஸியான ஆக்சசபிளாக இருக்கும். ப்ளீஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே கண்டிப்பாக நீங்கள் வந்து ஓகே என்ன 2-3 நிமிஷத்தில் பேசிட்டு போகிறாங்க அப்படின்றத நீங்கள் நினைக்கவே கூடாது. ஏன்னா ஒரு ஒரு குடும்பத்துலேயும் ஒரு ஒருத்தர் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்றது எங்கள் அசோசியேஷன் எங்களுக்கு தான் தெரியும். ஒவ்வொருத்தவங்களும் எங்களை வந்து எங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவங்களுக்கான கான்ஃபிடென்ட்டே அவங்க இழக்கிறாங்க. ஓகே, RPWD ஆக்ட்ல 2016 இவ்வளோ ரைட்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா இந்த சொசைட்டில இவங்களுக்கு வந்து எவ்வளோ இஷ்யூஸ் ஃபேஸ் பண்றாங்க அப்படின்றது இங்க வந்து தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. ஏன் டெஃபுங்களோட பிரச்சனையை வந்து அவங்க வந்து ஒன்னா பாக்குறாங்க. அவங்க வந்து அவங்களுக்கான தனி தேவைகளை அவங்களை பூர்த்தி பண்ணணும். I request, யார் இந்த வீடியோ பார்த்தாலுமே நன்றி. கண்டிப்பா இந்த ரெக்வஸ்ட் அவங்க வந்து பூர்த்தி பண்ணணும். நன்றி.